சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. என்னடா இப்படி கோச்சுக்கிட்டு போறா? அட விடுங்க அத்தை, பிரியாவுக்கு ரொம்ப கொழுப்பு தான், கொஞ்சம் கூட யோசிக்காம பேசிட்டு இருக்கு. அதோட amutha தாச்சியோட பிரியாவுக்கு நகை நிறைய நகை போட்டு தானே கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க. ஆமா சுந்தரி, இவளை விட அவளுக்கு நிறைய போட்டேன். அது நல்லா பணக்கார விட்டு வசதியான மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி அவைய கொஞ்சம் கூட தான் கேட்டாவ. நான் இருந்தது நகை நட்டு பொடுசு எல்லாம் போட்டு அவளுக்கு போட்டு கட்டி கொடுத்துட்டேன். அமுதாக்கு ரெங்கராசு அப்படி ஒன்றும் கேட்கவே இல்லைம்மா. அப்படி என்ன ஒன்று கூட கேட்கலன்னா பார்த்துக்கோயே. பாவம் amutha, என்னால் முடிஞ்சது தான் கொஞ்சமாக போட்டேன். பாவம் ஒன்றுமே இல்லாமல் இருக்கா. சரி மனசறிங்க அவங்க அண்ணங்காரன் இந்த அம்மா இதை போட்டுக்க, அவங்க வீட்டில் பிரச்சனை நடக்கும் போட்டிருக்கேன், அதை புரிஞ்சுக்கிறாள பாரு இந்த பிரியா. அது எப்படி அவங்களுக்கு மதுக்கு மட்டும் கொடுக்கலாம், நீங்கள் எனக்கு அப்போ கொடுங்கன்ட்டு வாரா. சொல்லவும் கோச்சுக்கிட்டு போகிறத பற்றியா இப்படி இருக்கா? இப்படியெல்லாம் இருந்தால் எங்கள் அக்கா தங்கச்சி ஒத்துக்குமே இருக்க போகிறாளுக. சொல்லு சுந்தரி. அத்தை, நான் கோவமா பேசினதை எதுவும் நீங்கள் பெருசாக எடுத்துக்கலல்ல? எனக்கு என்ன கோவம் வந்துருச்சு அப்படி. ஆனால் பிரியா அப்படி பேசுது. இல்லைம்மா, நீ பேசின வரைக்கும் கரெக்டு தான். இவளை இப்படி தான் பேசி அமுச்சு விடணும். எப்படி பேசுகிறா, சண்டை விட்றா, எனக்கே கோவம் அவ்வளோ வருது. பின்ன உனக்கு வராதா? இவன் எங்கே போவான் ஆளாளுக்கு போட்டுக்கிட்டு உட்காந்துருக்க? ஆ amutha என்ன எங்கே போனாலும் வெறுங்கழுத்தோடு போகிறான்னு சொல்லி தங்கச்சி பாவமாக இருக்குன்னு சொல்லி நீ எத்தனைக்குமே உன் கழுத்தில் அத்தை தண்டி போட்டிருக்கீல, இன்னும் வீட்டில் எம்புட்டோ வச்சிருக்க, நீ போட்டிக்கு வர பத்தியா? அப்போதான் எனக்கு கோவமே, அதனால தான் கோவமே. அக்கா பாவம்னு கொஞ்சமாவது இவ யோசிக்கிறாளா? இவ கொடுத்தது நம்ம அண்ணன் கொடுக்குறானே நினைக்கிறாளா? இப்படி இருக்கா? ஆமா அத்தை, அதனால தான் அப்படி சின்ன நானும் நல்லா திட்டி விட்டேன். நீங்கள் எதுவும் தப்பா எடுத்துக்க மாட்டீங்க தானே? அட நீ வேறம்மா, நான் ஏன் தப்பா எடுத்துக்குவேன்? அம்மா அம்மா அண்ணன் வீட்டில் தான் இருக்கா? என்ன நீ வேலைக்கு போலையா?
வேலைக்கு தாம்மா amutha கிளம்பிட்டு இருந்தேன். பிரியா வரவும் கொஞ்சம் நின்றுட்டேன்.
எங்கே அவளை ஆளை காணும்? அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரக்கான்னு சொல்லிட்டு வந்தா. ஏம்மா பிரியா அதுக்குள்ளேயுமே போயிட்டா? என்னம்மா சுடுதண்ணியை காலைல ஊற்றிட்டு வந்த மாதிரி வாரா ஓடுறா, அந்த பிள்ளைய கூட கண்ணில் கொண்டாந்து காமிக்க மாட்டேங்கிறா, இப்படி இருக்கா? ஏம்மா எங்க உன் கழுத்தில் போட்டிருந்த செயின்? அட நீ வேறம்மா, அதை சும்மா மினுக்கிட்டு தெரிஞ்சா வேற வேலை இல்லை, கழட்டி பீரோக்குள்ள வச்சிருக்கேன். என்னத்துக்குமா சும்மா சும்மா கழுத்திலே போட்டுக்கிட்டு இருக்கணும், அதுக்காக தான்.
ஏன் amutha கழுத்துல போட்டுக்க வேண்டியதானே? கழட்டி பீரோக்குள்ள வைக்கிறதுக்கு அண்ணன் கொடுத்தேன்.
சரி எங்கனே பிரியா சாப்பிட்டலாமா? ஐயோ ஏன் கேட்குறா amutha? amutha தாச்சி உங்கள் வீட்டுக்கு பிரியா வந்துச்சே, என்ன பேசுச்சு? நல்லா பேசுச்சா உங்ககிட்ட? பேசிட்டு தாம்மா இருந்தேன் நல்லா. செயினை பார்த்தா, செயினை பார்த்துட்டு ஏதுக்கான்னா அண்ணன் போட்டுச்சுடி, இது மாதிரி சின்ன பிரச்சனை அதில் போட்டு விட்டுச்சுடி அப்படின்னு தாம்மா சொன்னேன். மூஞ்சி ஒரு மாதிரி போயிட்டு பிள்ளைய கூட தூக்க கூட இல்லைம்மா. இப்படி இப்படி நின்றுக்கிட்டே ஒரு இதுக்கு கொஞ்சிட்டு அந்த ஆக்கில் கிளம்பி போயிட்டா. அவளுக்கு என்ன கோவமோ தெரியல, போயிட்டாம்மா. நல்லா கூட பேச மாட்டேன்ட்டா பிறவு. சரி போடியம்மா நானும் விட்டுட்டேன். அதான் இங்கே வந்து எங்கேயும் காணும். அட நீங்கள் வேற amutha தாச்சி, பிரியாவுக்கும் எனக்கும் சண்டை இப்போ. ஏன் சுந்தரி உனக்கும் அவளுக்கும் சண்டை?
அவ வாய் சும்மாவே இருக்காது, என்ன மாதிரி பேசிட்டே தான் கிடப்பா. என்ன ஆச்சு? என்ன ஆச்சா? உங்களுக்கு உங்க அண்ணன் செயினை கழட்டி போட்டுட்டு வந்தார்ல, அதை பார்த்துட்டு இங்கே வந்து நிற்க கூட இல்லை, நல்லா இருக்கீங்களான்னு கூட ஒரு வார்த்தை கேட்கலாம் தாத்தாச்சி. வந்து நின்றுக்கிட்டு ஏனே amutha காக்கு மட்டும் போட்டு விட்ருக்கா செயின், எனக்கு எங்கனே அப்படின்னு கேட்டு சண்டை போடுது. என்ன சண்டை போடுதா? ஆமாங்கிறேன், சண்டை போடுறாங்கிறேன். எனக்கு போட்டதுனாலயா? அடப்பாவி, அதான் நான் நினச்சேன் சுந்தரி, செயினை பார்த்ததுலேருந்து மூஞ்சி ஆளே சரியில்லை அப்படின்னு. அதே போல தான் நடந்திருக்கு. சரி, சண்டை போட்டு அப்புறம் என்ன பண்ணா? அதான் ஓ கழுத்தில் போட்டிருக்கீல அதை கொடுங்குறா. இங்கே வீட்டில் ஒன்று இருந்துச்சுன்னு உங்கள் அண்ணனுக்கு போட்டு விட்டேன், அதனால தான் உங்கள் அண்ணன் உன்கிட்ட கழட்டி கொடுத்தாரு. அதே கேட்டால் எப்படி இருக்கு பாரேன். சரி, அவகிட்ட இல்லாமையா இருக்கு? ஆ கரெக்டு, அவ எவ்வளவோ வச்சிருக்கா சுந்தரி, நகை அவ்வளோ வச்சிருக்கா. இங்கே கல்யாணம் பண்ணதுக்கு போட்டதும் இல்லாமல் அவங்க ஹஸ்பண்ட் அவ்வளோ எடுத்து கொடுத்துருக்காருமா. அப்பவும் கேட்குறா பத்தியா மனசாட்சியே இல்லாமல். ஆமாம் amutha, இந்த பிரியாவுக்கு என்னதான் மனசோ தெரியல, எப்படியெல்லாம் பேசி பிடிச்சி தெரியுமா? உன் அண்ணன் மனசு நொந்து போயிட்டான். வேலைக்கு கிளம்பி வந்தவன் வேலைக்கு போகாமா வீட்டில் இருப்போமான்னு அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு மனசே. அதான் அப்படியே உழைச்சி போய் நிற்கான். அட விடுனே, இந்த பிள்ளை இப்படித்தான். ஐயோ என்னத்த சொல்ல.
இல்லை amutha, பிறந்த வீட்டு பிள்ளை தங்கச்சி வந்து கேட்குது உரிமையோட, நம்மளால குடிக்க முடியலையேன்னு ஒரு வருத்தம்.
ஏம்மா வரியா பிரியா வீட்டுக்கு போயிட்டு வருவோம். இப்போ எதுக்குடி அங்கே கூப்பிடுற? இல்லைம்மா வா ஒரு எட்டு போயிட்டு வருவோம். எதுக்குன்னு கேட்குறேன்ல. அட வாமா, சும்மா தான் பிள்ளைய பார்த்துட்டா. சரி வா, அவளும் கோச்சிக்கிட்டு போயிட்டா, போயிட்டு நேர்லையாவது பேசி சமாதானப்படுத்துவோம். என்னடி ஏதுடின்னு. என்ன கோவம் வருது உன் தங்கச்சிக்காரிக்கு தெரியுமா? அவளுக்கு தான் அப்போதுலேருந்து வருமே. அவளுக்கு தான் நான் நல்லா இருந்தா பிடிக்காதே, நான் என் கூட பாசமாகவும் இருக்க மாட்டா, பாசமும் காட்ட மாட்டாளே. ஆமா amutha, அப்படிதான் இருக்கா அவ. அவளை பத்தி தான் தெரிஞ்சு இருக்குமா. சரி வா, நம்ம போய் பார்த்துட்டு வருவோம்.
amutha, Priya சண்டை போடும், எதுக்கு அங்கே போறிய?
இல்லைண்ணே சும்மாதான்.
சரி போயிட்டு வாங்க பார்த்து.
ஆ சரிண்ணே, நாங்கள் போயிட்டு பார்த்து போயிட்டு வருவோம். அம்மாவே கூட்டிகிட்டு போயிட்டு வாரேன். மா வா போகலாம். ம் சரி amutha. தம்பி போயிட்டு வரேன்டா.
ஆ சரிம்மா. சுந்தரி சரி, நானும் வேலைக்கு கிளம்பவா?
ஆ சரிங்க. நான் எதுவும் உங்கள் தங்கச்சியை பேசிட்டேன்னு உங்களுக்கு கோவம் இல்லைல்ல?
நான் பேச வேண்டியதெல்லாம் நீ பேசுன, நான் எதுக்காக கோவப்பட போறேன் சொல்லு? அதெல்லாம் எனக்கு எந்த கோவமும் இல்லை, வீடு.
இல்லைங்க, கோவம் வந்துருச்சு, அதனால தான். ஏன்னா அப்படி பேசுது பிரியா, புரிஞ்சுக்கவே மாட்டேங்குது, மனசாட்சி இல்லாமல் பேசுது. அப்புறம் கோவம் வராமல் என்ன செய்யும் சொல்லுங்க?
ஆ நீ சொல்றது உண்மைதான், கோவம் வர மாதிரி தான் பேசுச்சு. சரி சுந்தரி பத்திரமா இரு, கிளம்புறேன். என்ன பிரியா வந்ததுல இருந்து கூப்பிடுறேன், ஒருன்னு உட்காந்துருக்க, என்ன ப்ராப்ளம் உனக்கு இப்போ?
குழந்தைய கூட இன்னும் பார்க்கல. அம்மு அம்மு, அம்மா வந்துட்டாவா?
என்னங்க பிரியா கூட என்ன உட்கார விட மாட்டீங்களா? ஏதாவது வந்து கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டு போறீங்களா சும்மா அங்கிட்டு? சும்மா தான் டென்ஷன், ஒர்க் ப்ரெஷர்.
ஆமா, நீ வேலைக்கு போனது போதும், ஓவரா பேசுற. நம்ம கிட்ட இருக்க நகைக்கும் பணத்துக்கும் சொத்துக்கும் நீ வேலைக்கு போகணும்னு அவசியமே கிடையாது. ஆனா நீ சொல்றத கேட்க மாட்டேங்கிற. அதுக்கு மேல உன்னோட இஷ்டம். நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைம்மா பிரியா, நீ போயிட்டு வா.
ஆமாம், இப்போ அதுக்கு என்ன போங்க. இது என்னது, எங்கள் அம்மாவும் எங்கள் அக்காவும் வருது.
அட வாங்க அண்ணி, அத்தை வாங்க. சொல்லவே இல்லை நீங்க வரேன்னு. எப்படி இருக்கீங்க?
ஆ, நாங்கள் நல்லா இருக்கோம் கொழுந்தனாரே, நீ எப்படி இருக்கியா?
பிரியா அங்க வரணும்னு வந்தா அங்க வரலையா? அதான் நீங்க பார்க்க வந்துட்டீங்களோ?
இல்லை இல்லை, வந்தாதான். அம்மோனே எப்படி இருக்கியப்பா? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். எங்க அம்மு?
உங்க பிள்ளைகிட்ட பேசிட்டு இருங்க, அம்மு இந்த அப்படி விளையாடிட்டு இருக்கா. நான் போயிட்டு அம்முவை கூட்டிட்டு வரேன்.
ஆ போங்கப்பா, பாப்பாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. பாப்பாவை பார்க்கணும், கூட்டிகிட்டு வரீங்களா? பார்க்கலாம்.
ஆ, உங்க பொண்ணுகிட்ட பேசிட்டு இருங்க, இந்தா பாப்பா கூட்டிட்டு வரேன்.
என்ன எதுக்கு இப்போ ரெண்டு பேர் வந்திருக்கிய? என்னடி பிரியா, உன் வீட்டுக்கு வந்ததுக்கு எதுக்கு வந்திருக்கியன்னு கேட்குற? இப்படியா கேட்ப? வேற எப்படி கேட்குறது? எல்லாம் அம்மா உங்ககிட்ட விஷயத்தெல்லாம் சொல்லாமையா இருந்திருக்கும். நான் வேணும்லாம் கேட்கல, எல்லாம் ஒரு நட்பாசையில் தான். அது என்ன ஒரு பொண்ணுக்கு கொடுக்கறது ஒரு பொண்ணுக்கு கொடுக்காம இருக்கிறது, அந்த கோவம் தான். என்கிட்ட இல்லாதது ஒன்றும் இல்லை, இருந்தாலும் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா யாருக்கா இருந்தாலும், நமக்கு மட்டும் தரல அப்படின்னு. அதுக்காக தான் நான் கேட்டேன். போதுமா? அதுக்காக தான் அக்காவும் இப்போ வந்திருக்கேன். சரியா? நீ கோவப்படுறத முதல்ல நிறுத்து. இந்தா இந்த செயினை முதல்ல நீ புடி. புடிடி பிரியா. எனக்கு எதுக்கு நீ தர்ற? எனக்கு ஒன்றும் தேவையில்ல. நான் உன்கிட்ட இப்போ கேட்டேனா? நான் அண்ணன்கிட்ட மட்டும் தான் சண்டை போட்டுட்டு வந்தேன். உன்கிட்ட நான் எதுவும் கேட்கல. சரியா? எனக்கு எதுக்கு நீ தர்ற? நீயே போட்டுக்க. அண்ணா உனக்கு தானே ஆசையை கொடுத்துச்சு, எனக்கா கொடுத்துச்சு? எனக்கு ஒன்றும் அந்த நகை வேணாம், நீயே வச்சுக்கோ. இங்கே பாருமா, சொல்லு அக்கா கிட்ட. இங்கே பாரு amutha அக்கா, எனக்கு வேண்டாம். ஒரு நிமிஷம் இருங்க, அந்த வரேன். இவ எங்கம்மா போறா? ஏய் பிரியா வாடி.
அம்மு, யார் வந்திருக்கான்னு பாரு. உன்னோட பெரியம்மாவும் அம்மாச்சியும் வந்திருக்காங்க.
தங்கப்பிள்ள வாங்க வாங்க, ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து. பெரியமாட்ட வாங்க. இல்லடா பாப்பா தூக்கிட்டு வரல, இன்னொரு நாள் வரேன் தூக்கிட்டு. amutha அம்மு இங்க கொண்டா. இந்த அம்மாச்சிட்ட போங்க, உன்னை கூப்பிடுறாங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்கடா. உன்னதான் உங்க அம்மா என்கிட்ட காமிக்க கூட மாட்டேங்கிறா. தூக்கிட்டு வாடி தூக்கிட்டு வாடின்னு சொல்றது தான், தூக்கிட்டே வர மாட்டேங்கிறா.
பிரியா என்ன நீ வேகமா உள்ள போறா? என்னன்னு கேட்டே சொல்ல மாட்டேன்ட்டா. வாங்க, ஏன் வெளியிலே நின்றுட்டு இருக்கீங்க? நான் போயிட்டு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கறி கிறி வாங்கிட்டு வரேன், சரிங்களா? ஏன்னா அண்ணி மீன் சாப்பிடுவீங்க தானே? மீனும் மட்டனும் வாங்கிட்டு வரவா?
ஐயோ நீங்க வேறங்க, நான் லேட் ஆகுது, பாப்பா வேற விட்டுட்டு வந்துட்டேன். சாப்பாடெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் வேண்டாம்.
இது ஏன் நீ செயினை கழட்டி போட்டு வச்சிருக்கிய கையில?
ஒன்றும் இல்லை, சும்மா தான் கழட்டி கையில் வச்சிருக்கேன். பிரியா எங்கே போனா காணும்.
அதான் வேகமா உள்ள போனா. நானே உங்ககிட்ட என்னன்னு கேட்குறேன், நீங்க திருப்பி என்கிட்ட கேட்குறீங்களா? என்னன்னு எனக்கே தெரியலையே.
ஏன் உள்ள வேகமா போனான்னு தெரியல. சரி, என்னவா இருந்தாலும் சரி வரட்டும்.
அது வரைக்கும் வீட்டுக்குள்ள கூட வந்து உட்காரக்கூடாதா நீங்க?
உட்காரக்கூடாதுன்னு இல்லை, லேட் ஆயிடுச்சு கிளம்பு. நான் அவள்கிட்ட பேசிட்டு அதுக்கு தான்.
நீங்க மட்டும் வந்து உட்கார மாட்டேங்கிறீங்க, நாங்க வந்தா இருங்க இருங்க இருங்கன்னு சொல்லிட்டே இருக்கீங்க. நீங்க வந்து உட்காந்து இருந்தா தானே நாங்களும் வந்து உட்காந்து இருக்க முடியும்.
ஒரு நாளைக்கு பிள்ளையை தூக்கிட்டு வந்து இருந்துட்டு போகிறேன், சரிங்களா?
அப்படியே அண்ணனே கூட்டிட்டு வாங்க. நானும் பிரியா கிட்ட பல தடவை சொன்னேன், பிரியா அவங்க அக்காவையும் மாமாவையும் வர சொல்லு வர சொல்லு, விருந்து வச்சிருவோம், கல்யாணம் ஆயிடுச்சு, இத்தனை நாளாச்சு, வர சொல்லுன்னு சொன்னேன். அவ அட போங்க, அவங்களுக்கெல்லாம் எதுக்கு விருந்து வச்சுட்டு அப்படி சொல்லிட்டா அண்ணி. எனக்கே கஷ்டமா போச்சு. ரொம்ப தான் பிடிவாதக்காரியா இருக்கா.
ஆமாம் ஆமாம், என்ன பண்ணுறது, இருக்கட்டும். இங்கே பாரு, இவ்வளோ நகை என்கிட்ட இருக்கு. இப்போ நான் எடுத்துகிட்டு வந்தது கொஞ்சம் தான், அங்கே உள்ள நிறைய இருக்கு. லாக்கரில் வேற நாங்கள் நிறைய வச்சுருக்கோம், சரியா? என்கிட்ட இல்லாதது ஒன்றும் இல்லை. இதெல்லாம் கொஞ்சம் பிக் பிக் செயின், இதை விட ஷார்ட் செயின் எவ்வளவோ இருக்குது. பேங்கிள்ஸ்லேருந்து ஏன் கொலுசு முதற்கொண்டு இருக்குது, அவ்வளோ இருக்குது என்கிட்ட. இயரிங் கலெக்ஷன் அதுக்கு மேலே இருக்குது. இவ்வளோ இருந்தும் என்னதான் இருந்தாலும் உனக்கு மட்டும் கொடுத்துட்டு நமக்கு கொடுக்கலையேன்னு ஒரு ஆசை, அவ்வளோதான். அதுக்காக மட்டும் தான் கேட்டேன். நீ உடனே உன்னோடதை கொண்டு வந்து இந்தா போட்டுக்கோ வச்சுக்கோன்னெலாம் என்கிட்ட சொல்லாத, சரியா? இவ்வளோ இருந்தும் நான் ஏன் கேட்குறேன்னா, ஏன்னா எனக்கு கொடுக்கலன்னு ஒரு இதில் தான் கேட்டேன். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. எனக்கு எவ்வளவோ இருக்குது, எனக்கு உன்னோடது ஒன்றும் வேணாம், எடுத்துகிட்டு போ.
என்ன நடக்குது இங்க? எனக்கு ஒன்றும் புரியல. பிரியா என்ன?
நீங்கள் பேசாமல் இருங்க, நடந்தது எல்லாம் எனக்கு தான் தெரியும், உங்களுக்கு ஒன்றும் புரியாது. என்ன அமுதாக்கா, புரிஞ்சுதா? அதான் மா, உன் மருமக ரொம்ப ஓவராக பேசுனா சொல்லி வை. என்கிட்ட எவ்வளோ இருக்குது, என்ன இருக்குது, ஏது இருக்குன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுட்டு பேச சொல்லு. அவ இஷ்டத்துக்கு பேசக்கூடாதுன்னு சொல்லி வை. சரி, அப்புறம் என்ன? அம்மு வா, அவங்க கிளம்பட்டும்.
பிரியா அவங்க என்ன ஒரு டீ கூட குடிக்கல, கிளம்பு கிளம்புன்னு சொல்லிட்டு இருக்க. என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல. அவங்க எதுக்கு செயினை கழட்டி வச்சிருக்காங்க? amutha அண்ணி என்ன ஆச்சு? இவ எதுக்கு எல்லா நகையும் காமிச்சிட்டு உங்கள்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கா? அங்க என்ன நடந்துச்சு? எனக்கு எதுவும் சொல்லுங்களேன்.
இல்லைங்க, அங்கே ஒன்றும் நடக்கல, இங்கேயும் எதுவும் நடக்கலை. அவள் ஏதோ பண்ணிகிட்ருக்கா, நீங்கள் அதை விடுங்க. சரி பிரியா, வந்தது தப்பு தான். அப்போ ரைட்டோ, என்கிட்ட இல்லைன்னு கழட்டி கொடுக்குற வேலையெல்லாம் வச்சுக்கிறாத, சரியா? என்கிட்ட எல்லாம் இருக்கு, உன்கிட்ட தான் இல்லை. உண்மைதாம்மா, உண்மைதான். என்கிட்ட இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும், ஊர் உலகத்துக்கே தெரியும். உன்கிட்ட இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். யார்கிட்ட இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. கடைசியில் கையில் கொண்டுட்டா போகிறோம் கிடையாது. இப்போ நான் காமிச்சது உன்கிட்ட கம்மி தான், ஆனால் நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கேன். அதெல்லாம் காமிச்சா திஷ்டி பட்டுரும், உன்னோட திஷ்டி. அதுக்காக தான் நான் எடுத்துகிட்டு வரல வெளியில்.